நாள் விழாவிற்கு தலைமையேற்கின்ற நமது கழக துணைத் தலைவர் அண்ணன் கவிஞர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய திராவிட மகளிர் பாசறை மாநில செயலாளர் வழக்கறிஞர் மணியம்மை அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற மாவட்ட கழக மாவட்ட தலைவர் தலைவர்கள் வில்லுநாதன் அவர்களே, எண்ணூர் மோகன் அவர்களே, தாம்பரம் முத்தையண்ணன் அவர்களே, ஆவடி கார்வேந்தன் அவர்களே, புழல் ஆனந்தன் அவர்களே, சோழிங்கநல்லூர் பாண்டு அவர்களே, கழக மாவட்ட செயலாளர்கள் சகோதரர் அன்புச்செல்வன் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, பார்த்தசாரதி அவர்களே, விஜய் அவர்களே, உத்தமராஜ் அவர்களே, நாத்திகன் அவர்களே, பாஸ்கரன் அவர்களே, இளவரசன் அவர்களே, இங்கே இங்கே இந்த நிகழ்ச்சியில் இந்த மலரை வெளியிட்டு அந்த சிறப்புரையாற்ற இருக்கின்ற என்றும் நம்மளுடன் பயணம் செய்யும் நமது பேராசிரியர் ஐயா சுகவி அவர்களே, மலரை பெறவிருக்கின்ற நமது கழக பொருளாளர் அண்ணன் குமரேசன் அவர்களே, செயலவை தலைவர் வழக்கறிஞர் சகோதரி வீரமருதி அவர்களே, பொறியாளர் இன்பக்கனி அவர்களே, தமிழ்செல்வன் அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, கோபால் அவர்களே, பாஸ்கர் செல்வமீனாட்சி ஐயா அவர்களே, சகோதரர் சுரேஷ் அவர்களே, சண்முக பிரியன் அவர்களே, தங்கமணி அவர்களே, தொண்டரம் அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்த தலைமை கழக மாவட்ட பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்விற்கு கருத்துரை கருத்தரங்கத்துக்கு தலைமை வகிக்கின்ற நமது பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, உரையாற்ற இருக்கின்ற துணை பொதுச் செயலாளர் மதிவதினி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் சகோதரர் சூரிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, ஊடகவியலாளர் மனமிகு இந்திரகுமார் திரளி அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கின்ற வழக்கறிஞர் தளபதி பாண்டியன் அவர்களே, இங்கே இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கிற தாம்பரம் மாவட்ட மகளிர் அணி திராவிட கழகத்தோடு சகோதரி இறைவி அவர்களே, மற்றும் இந்த விடுதலை மலரில் அழகான தன்னுடைய ஓவியத்தால் அந்த மலரின் முதல் பக்கத்தில் இடம்பெற்ற அதற்கு வரைந்து எங்களுக்கு உதவிய ராஸ்கி மருது அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டும் என்றும் எங்களுடன் இருக்கக்கூடிய புலவர் ஐயா வீரமணி அவர்களே, கலைஞர் கண்மணியார் அவர்களே, முனைவர் தேவதாஸ் ஐயா அவர்களே, திண்டிவனம் ஸ்ரீராம ஸ்ரீராமுலு அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்க அனைத்து கட்சி தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என் அன்பான இனிய வணக்கம்.
சுயமரியாதை நாளான இன்று அனைவரும் இன்று காலை பல்வேறு இடங்களில் பல்வேறு நிகழ்வுகள் முன்பெல்லாம் சென்னையில் நடக்கும், பக்கத்தில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்களில் நடக்கும், தொடர்ந்து தமிழகத்தில் நடக்கவும், தமிழகத்துக்கு பிறகு இன்று மற்ற தென் மாவட்டங்களும் தென் மாநிலங்களில் நடைபெற்றிருக்கிறது. தென் மாநிலங்களுக்கு அப்புறம் வட மாநிலங்களுக்கு சென்றது. இப்பொழுது உலகத்தில் இருக்கிற அனைத்து கண்டங்களுக்கும் செல்லக்கூடிய அளவில் பெரியார் பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. எனக்கு முன்பாக வரவேற்புரையாற்றிய மணியம்மை அவர்கள் அதை தான் சொன்னாங்க. பெரியாரை உலகமயமாக்கணும் என்று ஆசிரியர் சொன்னார். அதே மாதிரி உலகம் பெரியார் மயமாகிறது என்றது அவர் என்று அந்த ஒரு குறிக்கோளோட செயல்பட்டாரோ அந்த செயல்பாடுகள் நிறைவேற்றி வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா வாயிலாக நம்ம வந்து மூடநம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணுரிமை பாதுகாப்பு, இந்திய அரசியல் சட்ட பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ பிரிவு, ஹெச் பிரிவு விளக்கத்துக்காக ஒரு நூறு கூட்டங்கள் நாம் நடத்த ஆசிரியர் அவர்கள் கட்டளையிட்டார். அதில் நாம் உறுதியாக கலந்து கொண்டு தந்தை பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தநாள் பரிசாக தான் அதை நாம் கருதி நாம் செயல்பட்டோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். உலகத்துல எப்பவுமே சொல்லுவாங்க, எல்லா ஐயா சொல்லுவாரு, எல்லா அகராதிகளையும் கொண்டு எதுல புரட்டி பார்த்தாலும் சுயமரியாதை என்ற சொல்லுக்கு ஈடு எதுவுமே இல்லை. இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவுல போய் சுயமரியாதைன்னு ஒரு வார்த்தையை டைப் படிச்சா அதற்கு ஈக்குவலண்டா சினனம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தந்தை பெரியார் அப்படின்னு தான் உடனடியாக அது பதில் கொடுக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தந்தை பெரியார் அவர்கள் பல்வேறு நாடுகளை அவர் சுற்றி வந்தாலும் அவர் அறிவோடு லேட்டரல் திங்கிங்னு சொல்லக்கூடிய அறிவியலோடு ஒத்து வழிக்கூடிய அந்த வழிகளை மட்டும் நமக்கு சொல்லிக் கொண்டு வருகிறார். ஏற்கனவே ஐயா அவர்களுடைய நூல்களையும் நம்மளுடைய இனிவரும் நூல்களையும் எழுதியிருப்பாங்க. பரிசோதனை குழாய் மூலமாக குழந்தை பெறும் காலம் நிகழும். சாமானிய மக்கள் தொலைபேசி என கருவியை கேட்பதற்கும் ஏன் பார்ப்பதற்கும் முன்பாகவே தொலைபேசி பற்றி இனிவரும் உலகத்தில் கூறியிருந்தார். ஒவ்வொரு ஒவ்வொருவரின் சட்டை பையிலும் கம்பியில்லா தந்தி மூலமாக பேசுவாங்க. அதே போல் ஜெனரல் கிச்சன், இன்னைக்கு அது கம்யூனிட்டி கிச்சனாக இருக்கிறது, பொது சமையல் பொது சமையல் கூடமாக இருக்கிறது. கேப்சூல் லிவிங் அது மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் இன்னைக்கே ஸ்பேஸ்ல போறவங்கன்னா அதுல வாழ்றாங்க. அது விரைவில் அடுத்தது இங்கேயும் வரும்ன்றதையும் ஐயா எவ்வளவு சிறப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேயே கணித்திருக்கிறாருன்னு பாருங்க.
தந்தை பெரியார் அவர்களை வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒரு ஹியூமனிஸ்டா, ஒரு ரிஃபார்மிஸ்டா, ஒரு ரெவல்யூஷனிஸ்டா, அதாவது மனிதநேயர், சீர்திருத்தவாதி, புரட்சியாளர் என்ற வகையில் தான் நாம் வரைபடுத்தி வைத்துள்ளோம். அவர் அதுக்கெல்லாம் மீறி அவரை நான் பார்க்கும்போது அண்மையில் நான் படித்த ஒரு கட்டுரையில் இருந்த ஒரு பேராவை படிக்கும் போது அதை அப்படியே ஐயாவை சொல்ற மாதிரியான ஒரு சொல் இருந்தது. அதுல அவங்க சொல்றாங்க, you break the norm or an idea or a convention, some little business model. You go with things that people are tired of it anyway. Everybody gets excited because you are busting up something that everybody wanted broken in the first place. That is the infraction point. That's the place you have to look within yourself and ask, will you keep going? Will you break more things? Will you break bigger things? Are you willing to break things that nobody wanted to break? Because at this point, people are going to be not going to be on your side. They are going to call you crazy. They are going to tell you to stop. Even your friends and partner will ask you, why don't you stop? Because in turn, nobody wants you to break the system. Go ahead and cross the line. இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு பேராவை நான் படிக்கும் போது இதை வந்து தமிழ்ல வந்து சொல்லணும்னு சொன்னா, இது வந்து ஒரு சீர்குலைப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு சிஸ்டம், ஒரு பழைய நெறிமுறை, அதாவது ஒரு விதிமுறை அல்லது பின்பற்றக்கூடிய சில பழக்க வழக்கங்கள் இருக்கும். நீங்கள் அதை வந்து உடைக்க விரும்புறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதும். அதை முதல்ல உடைக்க விரும்புறதுனால முதல்ல நிறைய பேர் அது மனசுல இருக்கும், அவங்களும் உடைக்கணும்னு நினைப்பாங்க, உற்சாகமாக அவர்கள் அதை வந்து இதை மட்டும் உடைக்க போறீங்களா, இதற்கு பிறகு நிறைய விஷயங்களை உடைக்க போறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. சோ சில பேர் உங்களுக்கு இவங்களுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சு, இவங்க வந்து எல்லாரையும் மீறி செய்கிறார்கள் என்று கூட பேசுவார்கள், உங்களை நிறுத்த சொல்வார்கள். உங்கள் நண்பர்கள் கூட இது வந்து வேண்டாம், ஒரு அளவுக்கு மேல போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த பிரேக்கிங் பாயிண்ட் தான் இன்ஃப்ராக்ஷன் பாயிண்ட் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அது வந்து மீறல் புள்ளி அப்படின்னு சொல்லுவோம், இந்த இன்ஃப்ராக்ஷன் பாயிண்ட். இதை மீறி செஞ்சவர் தான் தந்தை பெரியார். அவர் ஒரு டிஸ்ட்ரக்டர். இதை தான் நம்ம சொல்லுவோம். அவர் வந்து நம்ம என்னைக்குமே பார்க்கும்போது வெறும் வந்து ஒரு சீர்திருத்தவாதியாகவோ அல்லது ஒரு ரெவல்யூஷனிஸ்டா இந்த மாதிரி இல்லாம அவர் ஒரு டிஸ்ட்ரக்டர் என்ற ஒரு பட்டத்தோடு அவர் இருக்க வேண்டும் என்பதை நான் இதுக்கும் அவருக்கு பேசும்போது எனக்கு அது புரிந்தது. அதை படிக்கும் போது, அதை வாசிக்கும் போது, அப்போ டிஸ்ட்ரப்டர்னு எதெல்லாம் வந்து ஆக்சுவலா வந்து அது வந்து ஒரு புதிய பாதையை அமைக்கிறதுன்னு பொருள். அந்த டிஸ்ரப்ஷன் வந்து ஒரு புதிய பாதையை அரைக்க அவங்களை அமைக்க வேண்டும். மருத்துவத்துறையில பார்த்தீங்கன்னா இந்த மருந்துகள் மூலமாக டிஎன்ஏல இந்த கேன்சர் செல்ஸை டிஸ்ட்ராய் பண்றதுக்கு அதுக்கு அனுப்புவாங்க. ஸோ அதை தான் டிஸ்ட்ரக்டர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதே போலதான் தந்தை பெரியார் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்ணடிமைத்தனம், மூட நம்பிக்கை, இது போல் பல்வேறு கேன்சர் செல்களை எதிர்த்து போராடியவர் மட்டுமல்ல, அவர் நம்மையும் எதிர்த்து போராட தூண்டினார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சமீப காலத்துல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் அந்த ஐநா சபை வந்து பதினேழு சஸ்டைனபிலி சஸ்டைனபிலிட்டி டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு எஸ்டிஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து ஐநா சபை வந்து எல்லா நாடுகளுக்கும் ஒரு அறிவிப்பு கொடுத்துச்சு. உங்க நாடுகள்லாம் மேம்படுத்தினா சில திட்டங்கள், சில குறிக்கோள்கள் இருக்கணும்னு ஒரு பதினேழு திட்டங்களை அவங்க குறிக்கோள்களை அடையாளம் படுத்தினாங்க. அந்த பதினேழுக்கு வந்து நூத்தி அறுபத்தி மூணு நா நாடுகள்ல ஒப்பந்தம் எல்லாரும் சொன்னாங்க, நாமும் இதை நிறைவேற்றுவோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் துவங்கிய இந்த பயணம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்த இலக்கை அடைய வேண்டும் என்று ஒரு திட்டம் ஐநா சபை அவர்கள் வந்து அந்த பதினேழு டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்மையும் சொன்னாங்க, எந்தெந்த விஷயத்துல செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அதை தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிளானிங் கமிஷன் இருந்ததை நித்தி ஆயோகாக மாற்றி அந்த நித்தி ஆயோகோட அந்த பதினேழு திட்டமா அதை போட்டு இப்ப தமிழ்நாடு மற்ற எல்லா மாநிலத்தையும் அவங்க ரேங்க் பண்றது இந்த பதினேழு சஸ்டைனபிலிட்டி கோல்ஸ், டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை தான் நாம் வந்து எடுத்து இதை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இருக்காங்க. இதுலதான் தமிழகம் வந்து மற்ற மாநிலங்களை விட முதன்மையாக இன்று இருக்கிறது என்று சொன்னால் இந்த சஸ்டைனபிள் கோல்ஸ்ல வந்து நாம் முன்னோடியாக இருக்கோம். இதை எடுத்து பார்த்தோம்னா ஐயா அவர்கள் ஒரு எண்பது ஆண்டு காலம் முன்பாக சொன்ன ஒரு விஷயத்தை தான் யூஎன் திருடி விட்டதோ என்ற எனக்கு அந்த ஒரு தோற்றம் தான் எனக்கு வந்துச்சு. யுனைடெட் நேஷன்ஸ் வந்து ஐநா சபை வந்து ஐயா சொன்ன எல்லாத்தையும் எடுத்து சோசியல் கோல்ஸ், எக்கனாமிக்கல் கோல்ஸ்ன்னு அதை நான்கு பில்லராக அதை பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த சோசியல் கோல்ஸ்ல படிக்கக்கூடிய அந்த குறிக்கோள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன அப்படியே கருத்துக்களை இது அன்னைக்கே ஐயா சொல்லிட்டு போனாங்க. இவங்க வந்து அதை எடுத்து அதை எடுக்கிறாங்க. அதுக்கு ஒரு நூத்தி அறுபத்தி மூன்று நாடுகள் ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார மாற்றிவிட வேண்டும் என்று. உதாரணத்துக்கு வந்து தரமான கல்வின்னு அதுல இருக்கும், பாலின சமத்துவம்னு இருக்கும், புதுமைன்னு இருக்கும், கட்டமைப்பு பத்தி இருக்கும், நீங்க வெல்னஸ் பத்தி இருக்கும், பாவர்ட்டி நோ பாவர்ட்டி அப்படின்னு இருக்கும். இந்த எல்லா விஷயத்தையும் ஐயா வந்து அன்றைக்கே சொல்லி எடுத்துன்னு வந்தார். எந்த விஷயமும் அதுல இல்ல. அந்த நாங்க அந்த பதினேழு கோல்ஸையும் மேப் பண்ணி பார்த்தா எல்லா விஷயத்தையும் ஐயா இருக்கிறார். அதுல வந்து நாம் ஏற்கனவே கல்வியை பத்தி ஐயா சொன்ன தெரியும். உலக அளவுல கல்வி வந்து நம்மளுடைய கல்வி வந்து மேல்தட்டு மக்களுக்கு மட்டும்தான் செல்கிறது, அது வந்து அடித்தளத்துக்கும் போகணும்னு சொன்னாங்க. அந்த கருத்தின் அடிப்படையில் தான் திராவிட இயக்கத்தில் வரக்கூடிய எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் இதுல வந்து செயல்பட்டு வந்ததனால் இன்று வந்து தமிழகத்தில் தமிழ்நாடு இந்தியாவில் ஒரு முதன்மையாக மாநிலமாக இருக்கிறது. அதே போல் பாலின சமத்துவம் பற்றி உலகம் வந்து இன்னைக்கு பேசுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே நம்மளுடைய பெண் விடுதலைக்காக போராடி பல பல சட்டங்கள், தேவதாசி ஒழிப்பு சட்டம், குழந்தை மணத்தடுப்பு சட்டம், விவாகரத்து உரிமை சட்டம், பெண் ஆசிரியர் நியமன சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை சட்டம், இந்த பெண்களுக்காக பல சட்டங்கள் இன்று அமலுக்கு வர காரணமா இருந்தது தந்தை பெரியார் அவர்கள். இந்த ஐநா சபை சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் ஐயா அவர்கள் முன்பாக சொன்னது என்பதை மீண்டும் மீண்டும் நான் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அந்த கிராம அதிகாரிகளுக்கெல்லாம் பயிற்சி பள்ளியில இருக்கக்கூடிய இதுல ஐயா பேசுனதுதான் அந்த கிராம சீர்திருத்தம்ன்ற நூல் வந்தது. அதுல பாத்தீங்கன்னா அந்த கிராமத்தை எப்படி அந்த கிராமத்தை எப்படி சீர்திருத்த வேண்டும் என்று சொல்கிறார். இன்று ஐநா சபையும் அதே தான் சொல்கிறது. எல்லாரையும் ஈக்குவலா அவங்கள ரைஸ் பண்ணுங்க அந்த சிட்டியை மற்ற சிட்டி. அதுலதான் பாத்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் சிட்டின்ற பேர்ல எல்லாம் மற்ற பல்வேறு இடத்துல உருவாக்குறாங்க. சோ இது வந்து கிராமப்புற அளவுல எடுத்துட்டு வர வேண்டும் என்பதுதான் திட்டம். ஐயா அன்றே சொன்னார். நமது முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் புறா என்ற அமைப்பை உருவாக்கினார். Providing urban facilities to rural areas அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துன்னு வந்தார். அதை நாம் பல்கலைக்கழகத்தில் இணைந்து பெரியார் புறாவாக எடுத்து அறுபத்தி எட்டு கிராமங்களை தத்தெடுத்து ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து தொடர்ந்து நாம் அந்த அறுபத்தி எட்டு கிராமங்களுக்கும் நாம் செய்து வருகிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன். இது ஐயா இட்ட கட்டளை, ஐயா அன்றே அந்த அந்த கனவுகள். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஐயா சொன்னதுதான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறது என்பதை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறாம் பிறந்தநாள் விழா கொண்டாட நேரத்துல நம்ம எதிர்த்த கூட்டங்கள், பல்வேறு கேள்விகளை, ஐயா என்ன செஞ்சார், இந்த திராவிடம் என்ன செய்தது, இந்த சுயமரியாதை இயக்கம் என்ன செய்தது என்ற பல கேள்விகளை கேட்டிருந்த நேரத்துல கூட நான் அவர்களுக்கு சொல்ல கொள்ள விரும்புவது, துண்டு அக்கல்ல வைத்துக் கொண்டு பேசியவன் கொண்டு போனவனுடைய பேரன் இன்று அரசு அலுவலகத்தின் அதிகாரி, வயலில் நாட்டு நட்டு கொண்டிருக்கிறவன் மகன் இன்று மருத்துவ மகள் மருத்துவக் கல்லூரி மாணவர், மழைக்கு ஒழுகும் குடிசையில் பிறந்தவன் அதே ஊரில் சிவில் இன்ஜினியராக இருக்கிறான்.
சாக்கடை அள்ளியவன் வீட்டு பிள்ளை இன்று நக நகராட்சி ஆணையராக இருக்கிறார். பேனா பிடித்து எழுத தெரியாத பெற்றோருக்கு பிறந்தவர் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருக்கிறார். கோயிலில் நுழையக்கூடாது என்று ஜாதியில் பிறந்தவன் இந்து சமய அறநிலைத்துறையின் அதிகாரியாக இருக்கிறார். பேருந்து வசதியே இல்லாத அந்த ஊரில் பிறந்தவன் போக்குவரத்து ஆய்வாளராக இருக்கிறார். நிமிர்ந்து நிற்க முடியாத ஜாதியில் பிறந்தவன் மிடுக்காக போலீஸ் அதிகாரியாக இன்று நிற்கிறார்கள். படிக்கவே தெரியாது என்ற வீட்டு பிள்ளைகள் இருந்தவர் பிள்ளைகள் ஐடி துறையால் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். இந்த அனைத்தும் எந்த அவதாரத்தாலும் நமக்கு கிடைச்சதில்லை. தந்தை பெரியார் அவர்களுடைய உடல்நிலையை பொருட்படுத்தாத போராட்டத்தினால் நமக்கு கிடைத்தது. இந்த நாளில் நமது அரசு சிறப்பாக இந்த செப்டம்பர் பதினேழாம் ஆண்டுதோறும் சமூக நீதி நாளாக கொண்டாடுவோம் என்று சொல்லி எல்லாரும் உறுதிமொழியை எடுத்துக்கொள்ளிய ஒரு அருமையான ஏற்பாடை செய்ததற்கு மீண்டும் ஒரு முறை இந்த தருணத்தில் முதலமைச்சருக்கும் அரசுக்கும் நம்மளோட நன்றியை இந்த நேரத்தில் உரித்தாகிறது. இந்த உரையை நிறைவு செய்வதும் மீண்டும் ஒரு முறை அன்று கலைஞர் கருணாநிதி நகரில் நடந்த கூட்டத்தில் நான் சொன்னதை மட்டும் ஒரு முறை சொல்லிக்கொண்டு நான் விடைபெற இருக்கிறேன். ஊடகவியலாளர் நண்பர்களுக்கும் நமது பத்திரிகை நண்பர்களுக்கும் நீங்கள் செய்திகளை போடலாம், விளம்பரங்களை எடுத்துக்கொண்டு வரலாம், அது கருங்காலி மாலையாக இருக்கலாம், மற்ற எல்லா செய்தியும் அதை உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சர்வீஸாக இருந்த ஒரு நிலையிலும் நாங்கள் ஒரே ஒரு இதுதான் கேட்கிறோம், முடிந்த அளவுக்கு அதை தவிருங்கள். முடியாவிட்டால் இந்த டிஸ்க்ளைமர் ஆர் ஹெல்த் அட்வைசரின்ற போடக்கூடிய அளவுல அதை வந்து இந்த மூட நம்பிக்கை இதுக்கெல்லாம் வந்து மாணவர்களுக்கு கேடு என்ற ஒரு சொல்லை கீழே நீங்க போட்டிருந்தீங்கன்னா அது உங்களுடைய நீங்க கமிட்டட் டுவர்ட்ஸ் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நீங்கள் சொல்ல வேண்டும். அரசுக்கும் இதே போல் இந்த கல்வி திட்டத்தில் பிப்டி ஒன் ஏஹெச் சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த சயின்டிபிக் டெம்பரை வளர்க்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை அவர்களுடைய முதல் வகுப்பான அந்த பாட வகுப்பில் இணைக்க வேண்டும் என்பதை வேண்டுகோள் விடுத்து வந்திருந்த அனைவருக்கும் சமூக நீதி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வளர்க பெரியார்.